நாங்கள் கரெக்டாக டேக்ஸ் கொடுத்து ஆட்டோ ஓட்டுறோம். இந்த சமயத்தில் அதர் ஸ்டேட்ல வந்து தடை செஞ்ச ஒரு பைக் டாக்ஸி நிறுவனம் அப்ரூவலே இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஓட்டிட்டு பாதுகாப்பும் இல்லை சொல்லி பல மாநிலங்களில் தடை செஞ்ச ஒரு பைக் டாக்ஸி நிறுவனம் இங்கே வந்து இப்போ எந்த நிலைமைக்கு ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நடந்த சம்பவம் இது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து பைக் டாக்ஸி புக் பண்ணிருக்காரு. ஆட்டோல அதிகமாக ரேட்டு காட்டுது, நூறுரூவா காட்டுறதுல நாற்பது ரூபா தான் காட்டுதுன்றதுக்காக பைக் டாக்ஸி புக் பண்ணிருக்காரு. புக் பண்ணி போன அவர் வந்த டிரைவர் என்ன இருக்காருன்னா வேகமா போயிருக்காரு. அவருக்கு என்ன அவசரமான தெரியல, வேகமா போயிருக்காரு. கர்ப்பிணி பெண்ணை மெயினா இடிக்கிற மாதிரி போயிருக்காரு. பின்னாடி வந்த கஸ்டமர் ஏன்பா இந்த மாதிரி வேகமா போற, அந்த கர்ப்பிணி பெண்ணை இடிக்கிற மாதிரி போறேன்னு கேட்டதுக்கு நீ என்னடா கேட்கறதுன்ட்டு போட்டிருந்த ஹெல்மெட்டை கைட்டி அடிச்சிருக்காரு. எந்த ஆட்டோலயோ இல்ல கார்லயோ ஒரு லாரிலயோ அந்த விஷயம் ஒரு நடந்திருந்திருந்ததுன்னா, வேகமா போய் இடிக்கிற மாதிரியோ இல்ல இடிச்சிருந்தாலோ இல்ல தாக்குதல் நடந்திருந்தாலோ அந்த நியூஸ் தான் இன்னைக்கு சென்னையோட ஹெட்லைன் நியூஸா இருந்திருக்கும். இந்த ஒரு நியூஸை ஏன் வெளியே கொண்டு வராம ஒரு சின்ன ஒரு பேராகிராஃப்ல ஓரமா போடுறீங்கன்னா எனக்கு தெரிய வரல. இப்போ ஒரு அறுபது ரூபா மிச்சம் பண்ற இடத்துல நூறு ரூபாய் காட்டின அந்த ஆட்டோல நாற்பது ரூபா தான் காட்டுது பைக் டாக்ஸின்னு போன அந்த சமயத்துல அந்த அறுபது ரூபா அவர் மிச்சம் பண்ணிட்டா இருந்தாங்க. இப்போ அவர் போயிட்டு இப்போ அடியும் வாங்கிட்டார் பாவம், அந்த அறுபது ரூபா மிச்சம் பண்ணதுக்காக. அது விட்டுருங்க. இப்போ வேகமா போயிருக்காரு. அந்த பெண்மணி இடிச்சிருந்தாலோ இல்ல இவர் கீழே விழுந்திருந்தாலோ, கீழே விழுந்திருந்தா அந்த அறுபது ரூபா மிச்சம் பண்ண இடத்துல கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துல இருந்து ஆறாயிரம் வரைக்கும் ஆயிருக்கலாம், எப்படியும் ஆயிருக்கலாம். புரியுதுங்களா? அந்த சேஃப்டிக்காக தான் நாங்க எல்லா ஆட்டோக்காரர்களும் போராடிட்டு இருக்கோம். அதை யாரும் தெரிஞ்சுக்கவும் மாட்டீங்க. ரெண்டாவது, இந்த ஸ்டிக்கர்ன்ற ஒரு விஷயத்த அரசாங்கம் கொண்டு வந்தாங்க, மக மகளிருக்கு சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு சாதாரண ஆம்பளைக்கே சேஃப்டி இல்லையாங்க பின்னாடி பைக் டாக்ஸில ஓட்டும் ஆளுக்கு. இப்போ இந்த அரசாங்கம் இந்த பைக் டாக்ஸிக்கு என்ன கொண்டு வர போறாங்கன்ட்டு நான் ஆவலோட காத்துட்டு இருக்கேன். நான் மட்டும் இல்ல, எல்லா ஆட்டோக்காரங்களும் காத்துட்டு இருக்காங்க. என்னதான் பண்ணுதுன்னு பார்ப்போம் இந்த அரசாங்கம். நன்றி.